மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாரு. பார்லர் அம்மா தான் கிறிஷுக்கும் இந்த பாட்டிக்கும் ஏதோ ஒரு வகையில சொந்தக்காரின்னு. முத்துக்கிட்ட ரோஹிணி மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னா நல்லா இருக்கும் நீங்க யோசிச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து கார்ல போயிட்டு இருக்கும்போது அங்க கிறிஷோட பாட்டி கீழே விழுந்து கிடக்குறாங்க. கிறிஷும் அழுதுகிட்டு இருக்கான். இத பாக்குற முத்து எல்லாரையும் சத்தம் போட்டுட்டு கார்ல அவங்கள கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துடுறாரு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண உடனே லைட்டா அடிபட்டிருக்கு, 2 நாள் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. முத்து கிறிஷ் கிட்ட, டேய் என்னடா நீயும் உன் பாட்டியும் தான் இருக்கீங்க, உங்க அம்மா எங்க அப்படின்னு கிறிஷ் கிட்ட முத்து கேக்குறாரு. அது வந்து அங்கிள், அது வந்து உங்க பாட்டி அன்னைக்கு உங்க அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இந்த ஊர்ல தான் இருக்காங்களா? ஆமா அங்கிள், இந்த ஊர்ல தான் இருக்காங்க. சரிடா, உங்க அம்மா நம்பரை கொடு, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே வேகமா கிறிஷ் ஓடி போய் பாட்டிக்கிட்ட இருக்க போனை எடுத்துட்டு வராங்க. போன்ல கல்யாணின்னு சேவ் பண்ணிருக்க நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க. ரீசார்ஜ் இல்ல, கால் போகல. முத்து, என்னடா பாட்டி ரீசார்ஜ் கூட பண்ணாம வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி என் நம்பர்ல இருந்து கால் பண்றேன் அப்படின்னு முத்து பாட்டியோட போன்ல இருந்து கல்யாணியோட நம்பரை டயல் பண்ணி முத்து கால் பண்றாரு. ரோஹிணி போனை எடுத்து பாக்குறாங்க. என்ன இது முத்துன்னு வருது, இவன் எதுக்கு எனக்கு போன் பண்றான் அப்படின்னு போனை எடுத்துட்டு ஹலோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. 2 தடவை ஹலோ ஹலோன்னு கூப்பிடுறாங்க. முத்து அமைதியா இருக்காரு. அடுத்த தடவை, முத்து என்ன வேணும், எதுக்கு எனக்கு போன் பண்ணீங்க அப்படின்னு ரொம்ப கோவத்தோட கேக்குறாரு. அப்பன்னு பார்த்து முத்து அந்த பக்கம் வந்த நர்ஸ் கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்ததுனால கவனிக்காம ஹலோன்னு சொன்னதை கேட்காம இருந்துட்டாரு. அடுத்து ரோஹிணி முத்துன்னு பேர் சொல்லி கூப்பிட்ட உடனேயே முத்து சுதாரிச்சிட்டாரு. ஹலோ அப்படின்னு. என்ன முத்து எத்தனை தடவை கூப்பிடுறது, ஆமா நீங்க எதுக்கு எனக்கு போன் பண்ணீங்க, அப்பல இருந்து நான் அதை தான் கேக்குறேன் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. பார்லருமா இது உங்க நம்பரா அப்படின்னு கேக்குறாரு முத்து. என்ன முத்து தெரியாமலே போன் பண்ணிட்டீங்களா என்ன? ஆமா எனக்கு எதுக்கு போன் பண்ணீங்க அப்படின்னு ரோஹிணி கோவமா பேசுறாங்க. முத்துக்கு ஒரு மாதிரி என்ன இது பார்லர் அம்மாவோட நம்பரா, கல்யாணின்னு சேவா இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் ரோஹிணி, முத்து என்ன கனவு காண்றீங்களா, எதுக்கு போன் பண்ணீங்க? ஆ இல்ல பார்லர்மா இது உங்க நம்பர் தானே? இல்ல பார்லரம்மா, இங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க உங்களை பத்தி கேட்டாங்க, அதனாலதான் நான் ஃபோன் பண்ணுனேன். அப்புறம் பார்த்தா அவங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்க பேச்ச கவனிக்கும் போது உங்களை கவனிக்க முடியல அப்படின்னு முத்து சொல்லி சமாளிக்கிறாரு. யார் என்னைய கேட்டாங்க? அட இல்ல பார்லரம்மா, அந்த மேக்கப் பண்ணணுமா, அவங்க வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கான், அதுக்காக ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான். சரி எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு டக்குன்னு, அதனாலதான் உனக்கு ஃபோன் பண்ணலான்னு. ஆமா இப்ப நீங்க எங்க இருக்கீங்க பார்லரம்மா? ஆ நான் மனோஜோட ஷோரூம்ல இருக்கேன். அப்படின்னா நீங்க இப்போ பியூட்டி பார்லர்ல இல்லையா?
சரி நான் அவங்கள வேற பார்லருக்கு போக சொல்லிடுறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்ல முத்து, நான் பாக்குறேன், நான் அட்டன் பண்றேன் அந்த கேஸ, பார்லருக்கு வர சொல்லுங்க. இல்ல பார்லருமா, அவங்க ஆல்ரெடி பார்லர் கிட்ட இருக்காங்களாம், நீங்க இருந்தா கொஞ்சம் நல்லா பண்ணி விடுவீங்களேன்னு கேட்டாங்க. சரி நீங்க ஷோரூம்ல இருக்கீங்கன்னு சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்ச கஸ்டமரு, நான் தான் உங்களோட பார்லருக்கு அனுப்புனேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு, சரி நான் வைக்கிறேன் பார்லருமா அப்படின்னு வச்சிடுறாங்க. முத்து யோசனையா இருக்கு. கல்யாணின்னு நம்பர் போட்டு சேவ் பண்ணிருக்காங்க. ஆனா போன் பேசுறது ரோஹிணி. என்ன இது விஷயம்? பார்லர் அம்மாக்கும் கிறிஷுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த கிறிஷோட பாட்டி எதுக்கு பார்லர் அம்மாவோட நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதுவும் கல்யாணின்னு அப்படின்னு முத்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே முத்து ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனுக்கு வந்து அங்க இருக்கிறவங்கள்ட்ட இந்த நம்பரை கொடுத்து இந்த லேடிக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க, அவங்க அம்மா ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடக்குறாங்க, யாரோ கொண்டு வந்து இங்க அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்ன உடனேயே ரிசப்ஷன்ல இருக்கவங்க ரோஹிணிக்கு கால் பண்றாங்க. ரோஹிணி மறுபடியும் போன் எடுத்துட்டு, என்ன முத்து மறுபடியுமா அப்படின்னு போனை பாக்குறாங்க. வேற நம்பர் அட்டன் பண்ணி விஷயத்த கேட்டோன்ன பதறி அடிச்சுக்கிட்டு மனோஜ் கிட்ட ஏதேதோ பொய் சொல்லிட்டு ஓடி வராங்க. முத்து அந்த நேரம்னு பார்த்து ஒளிஞ்சுக்கிறாரு. ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வராங்க. அதையும் முத்து பாத்துட்டாரு. வேகமா கிறிஷ் பாட்டி இருக்கிற ரூம விசாரிச்சுக்கிட்டு கரெக்டா அங்கேயும் போறாங்க. உள்ள போனோன்ன, அம்மா என்னம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? நீ எதுக்குமா நடந்து வந்த? கிறிஷ போய் உன்னை ஸ்கூல்ல யாரு கூப்பிட சொன்னா? ஐயோ இப்படி அடிபட்டு கிடக்குறியே, டே கிறிஷ் ஏன்டா ஸ்கூல் வேன்ல வரல அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேக்குறாங்க. இல்லம்மா ஸ்கூல் வேனுக்கு பணம் கட்டல, அதான் பாட்டி இன்னைக்கு நடந்து வந்தாங்க. எப்படிடா ஹாஸ்பிட்டல் வந்தீங்க, என்னடா டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு பதறாங்க. முத்து இந்த எல்லா விஷயத்தையுமே நோட் பண்றாரு. சரி எதுக்கும் போன்ல வீடியோ எடுத்து வச்சுக்கிருவோன்னு சொல்லி ரோஹிணி அவங்க அம்மாவை கவனிக்கிறத, கிறிஷு கிட்ட பேசுறத எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை நேரா அப்பா கிட்ட போய் சொல்லலாமே அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. பார்லர் அம்மாக்கா பொய் சொல்ல தெரியாது, அப்பா முன்னாடி அதுவும் அம்மா முன்னாடி ஏதேதாவது பொய்ய சொல்லி இந்த கிறிஷோட பாட்டியையும் கிறிஷையும் அப்படியே கையை விட்டாலும் விட்டுரும். மீனாவுக்கு தெரிஞ்சவங்கன்னு நான் இந்த பக்கம் வந்தேன் அதனால பார்த்தேன்னு சொல்லி பொய் சொல்லிரும். இத கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. டாக்டர் 2 நாள் அப்சர்வேஷன்ல இருக்கணும்னு சொன்னாங்கல்ல, இருக்கட்டும், கிறிஷோட பாட்டியும் கொஞ்சம் கண்ணு முழிக்கட்டும், அதுக்கப்புறம் அப்பா அம்மாவை கூட்டியாந்து காமிப்போம் அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. 2 நாளுக்கு அப்புறம் கிறிஷோட பாட்டியும் கண்ணு முழிச்சிடுறாங்க. டாக்டரும் வந்து இப்ப நல்லாதான் இருக்காங்க, ஆனா துணைக்கு யாராவது இருக்கணும், தனியா விடாதீங்க, ரொம்ப வயசானவங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ரோஹிணி கிறிஷோட பாட்டிய திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏமா நீ எதுக்குமா கிறிஷோட ஸ்கூலுக்கு போன? அதான் ஆட்டோ இருக்குல்ல, ஆட்டோல எடுத்துட்டு போயிருக்கலாம்ல, இப்ப நீ நடந்து போனதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை பார், இனி யாரு கிறிஷ கவனிச்சுக்கிருவா, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கிறிஷ திட்டுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து முத்து உள்ள வராரு. என்ன பார்லருமா நீங்க இங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா முத்த பார்த்த உடனேயே ரோஹிணி அப்படியே பதற ஆரம்பிக்கிறாங்க. என்ன முத்து, என்ன நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. அட நான் தான் அந்த கேள்வியை உன்னை கேட்கணும், நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு முத்து கேட்டோன்னே, இல்ல முத்து, எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொன்னாங்க. நான் அப்ப வந்தேனா அப்பதான் இந்த பாட்டியையும் இந்த பையனையும் பார்த்தேன். சரி மீனா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கல்ல, அதனால தெரிஞ்சவங்க தானேன்னு பார்த்தேன் முத்து. ஓ அவ்வளவுதானா பார்லரம்மா, சரி சரி. இல்ல இந்த அம்மா அடிபட்ட உடனே நான் தான் இந்த ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணினேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. ஐயோ போச்சு, ஐயோ அப்படின்னு ரோஹிணி பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து விஜயாவும் அண்ணாமலையும் உள்ள வராங்க. அங்கிள் ஆண்டி நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன ரோஹிணி நீ எதுக்கு இங்க வந்த? ஆமா என்ன இதெல்லாம்? டேய் எதுக்குடா என்ன இங்க வர சொன்ன அப்படின்னு விஜயா கோவத்தோட கேக்குறாங்க. ரோஹிணிக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஐயோ முத்து தான் இங்க வர சொல்லியிருக்கானா, என்னைய மாட்டி விடணும்னு நினைச்சிருக்கான், ஏதோ பிளான் பண்ணிட்டான் போல இருக்கே, இவன் பிளானை இவனையே ஏமாத்தி நாம இன்னொரு போய் தயார் பண்ணணுமே அப்படின்னு யோசிச்சு, எதுக்கு முத்து அங்கிளே ஆண்டி வர சொன்னீங்க அப்படின்னு சிரிச்ச முகத்தோட ரோஹிணி கேக்குறாங்க. எல்லாம் உங்களோட விஷயம் தெரியறதுக்கு தான் பார்லரம்மா அப்படின்னு முத்து சொன்னோன்னே, இந்த பாட்டிக்கும் இந்த பையனுக்கும் என்ன உறவு உங்களுக்கு, என்ன உங்களுக்கு சொந்தமா? ஆனா உங்க அம்மா தான் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் நேரம் கெட்ட நேரத்துல என்னடா பேசுற அப்படின்னு ரோஹிணி முழிச்சுக்கிட்டு, இல்ல முத்து நான் இப்பதான் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் தான் ஆகுது இந்த பக்கம் வந்தேன், இவங்களை பார்த்ததுனால நல்லா விசாரிக்கலான்னு வந்தேன் ஆண்டி, வேற ஒண்ணும் இல்ல, முத்து ஏதேதோ பொய் சொல்ல பாக்குறாரு அப்படின்னு சொன்னோன்ன, பார்லருமா இதுக்கு மேலையும் நீ நடிக்காத, கடந்த 3 நாளா நான் உன்னை வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன், 3 நாளா நீ இங்க தான் இருக்கிற, ராத்திரியும் பகலும் இங்க தான் தங்குற, அதோட உன் பேர் என்ன, கல்யாணியா இல்ல ரோஹிணியா அப்படின்னு முத்து கேக்குறாரு. விஜயா உடனே, என்னடா ஏதேதோ உளர்ற, இவ பேர் ரோஹிணி தானே, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பேர் தான், ஆனா இந்த பார்லரம்மா பேரு கல்யாணி அப்படின்னு முத்து எல்லா உண்மையும் உடைச்சு சொல்றாரு. ரோஹிணி, என்ன முத்து யாரும் வந்திருப்பாங்க, அவங்கள பார்த்துட்டு நீங்க என்ன நினைச்சிட்டீங்களா, நான் இப்பதான் வரேன் ஆன்ட்டி அங்கிள் நம்புங்க, நான் இப்பதான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது முத்து போன்ல எடுத்த வீடியோவை எடுத்து காமிக்கிறார். அப்பா இது முந்தா நேத்து இந்த அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த உடனே ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல ஃபோன் பண்ண உடனே பார்லரம்மா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்தது பாருப்பா, தேதி முதற்கொண்டு டைம் முதற்கொண்டு நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், இந்தா கிருஷிக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் பேசுனது பாரு அப்படின்னு எடுத்து காமிக்கிறாரு. ரோஹிணிக்கு தெரிஞ்சிருச்சு, ஐயோயோ போச்சு, வசமா மாட்டிக்கிட்டோம், ஹாஸ்பிட்டல் கூட பார்க்காம இந்த ஆன்ட்டி அடிப்பாங்களே அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. 3 நாளா இந்த பார்லரம்மா இங்கதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே விஜயா சொல்றாங்க, 3 நாளா இங்கதான் இருக்காளா இவ, அப்போ எங்க கிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு இங்க வந்து தங்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஆண்டி இல்ல, நான் கல்யாண ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி பிரைடல் மேக்கப்லாம் போட்டுட்டு தான் நான் இங்கே வந்தேன். பார்லரம்மா, முழு வீடியோவும் நான் வச்சுருக்கேன். நான் தினம் வந்து தான் இந்த கிருஷையும் கிருஷ் பாட்டியும் பார்க்குறேன். அப்போல்லாம் நீங்கள் கூட இருக்கிறது, அவங்களுக்காக காஃபி வாங்கிட்டு வர்றது, பில்லு கட்டுனது எல்லாமே எனக்கு தெரியும். பில்லில் என்ன பேர் போட்டிருக்கு, நீங்கள் தான் பணம் கட்டுனீங்கன்றதுக்கு ஆதாரமும் இருக்கு என்கிட்ட அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மாட்டி விடுறாங்க. விஜயாவுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. ஏய் என்னடி, இன்னும் எத்தனை மர்மத்தை தான் ஒளிச்சு வச்சிருப்ப? அம்மா செத்து போச்சுன்னு சொன்ன, இப்போ இங்க இருக்கிறது உன்னோட அம்மாவா? அப்படின்னா இந்த பையன் அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அண்ணாமலை அப்படியே நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு உட்கார்றாரு. ஐயோ என்னங்க, என்னாச்சு என்னாச்சு? விஜயா, நான் பார்த்தாலும் பார்த்துருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு பொய் சொல்ற ஒரு பொண்ணை நான் பார்க்கவே இல்லை. நான் முத்துக்காக மீனான்னு ஒரு பொண்ணை பார்த்தேன். ஏதோ உழைச்சு அவ சம்பாதிக்கிறா, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கிறா. நான் அப்படிதான் ஒரு பொண்ணு பார்த்தேன். நீயும் தான் ஒரு பொண்ணு பார்த்துருக்கியே, உலகத்துல இல்லாத அத்தனை பொய்யும் சொல்லியிருக்கு. பேரை மாத்திருக்கு, ஊரை மாத்திருக்கு, உயிரோடு இருக்க அம்மாவை செத்து போச்சுன்னு சொல்லியிருக்கு. இந்த சின்ன பையன் கதை என்னன்னு தெரியல இன்னுமே. இத நினைக்கும் போது நெஞ்சே வலிக்குது. அம்மாவையே செத்து போச்சுன்னு சொன்னா ரோஹிணி எந்த அளவுக்கு பொய் சொல்லுவான்னு யோசிக்கும் போதுதான் எனக்கு நெஞ்சு வலிக்குது. விஜயா, நீ செஞ்சது என்ன? ஏன் விஜயா இப்படி பண்ணிவிட்ட? மனோஜோட வாழ்க்கையை இப்படி ஏமாத்திவிட்டியே அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. ரோஹிணி, அங்கிள் சாரி அங்கிள், முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளில போ. இவ்வளவு பொய் பேசுற ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வேணாம் அப்படின்னு அண்ணாமலை கத்துறாரு. இப்படி தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.